வணக்கம் நண்பர்களே. உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போது விஷ்ணு அவதாரம் எடுத்து உலகை காப்பார் என்று நம்பப்படுகிறது. தர்மத்தின் சமநிலையை மீட்டெடுக்க விஷ்ணு இறங்கும் பல்வேறு வடிவங்களாகும். இந்த அவதாரங்கள் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், இராமன், பலராமன், கிருஷ்ணன் மற்றும் கல்கி. விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் முதலாவது மச்ச அவதாரம், மீன் அவதாரம் பற்றிய கதையை இங்கே காணலாம். மச்ச அவதாரம் முற்காலத்தில் ஒரு யுகம் முடிந்து அடுத்த யுகம் தொடங்கும் பிரளய காலத்தில் உலகம் அழியும் நிலை ஏற்பட்டது. அப்போது பிரம்மா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ஹயக்ரீவன் என்ற அசுரன் பிரம்மாவிடமிருந்த வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தான். வேதங்கள் இல்லாவிட்டால் உலகத்தை மீண்டும் படைக்க முடியாது என்பதால் தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அக்காலத்தில் திராவிட தேசத்தை சத்தியவிரதன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் விஷ்ணுவின் தீவிர பக்தன். ஒரு நாள் அவன் கிருதமாலை நதியில் நீராடி சூரியனுக்கு நீர் அர்க்கியம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் கையில் இருந்த நீரில் ஒரு மிகச்சிறிய மீன் துள்ளிக் கொண்டிருந்தது. மன்னன் அதை நதியில் விட முயன்றபோது அந்த மீன் மனித குரலில் பேசியது. மன்னனே, என்னை இந்த நதியில் விட்டுவிடாதே. இங்கே பெரிய மீன்கள் என்னை தின்றுவிடும். எனக்கு அடைக்கலம் கொடு என்று கெஞ்சியது. இரக்கப்பட்ட மன்னன் அந்த மீனை தன் கமண்டலத்தில் போட்டு அரண்மனைக்கு எடுத்துச் சென்றான். காலையில் பார்த்தபோது அந்த மீன் கமண்டலம் முழுவதும் அடைத்துக் கொள்ளும் அளவிற்கு பெரிதாகி அதை ஒரு பெரிய தொட்டியில் மாற்றினான். சில மணி நேரங்களில் அது தொட்டி அளவை விட பெரிதானது. பிறகு குளத்தில் விட்டான். அதுவும் போதவில்லை. இறுதியில் மன்னன் அந்த மீனை கடலில் கொண்டு போய்விட்டான். கடலிலும் அந்த மீன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நின்றது. இதை கண்டு வியந்த மன்னன் சத்தியவிரதன், சாதாரண மீனால் இப்படி வளர முடியாது. நீங்கள் யார்? இறைவா, உன் சுயரூபத்தை காட்டுங்கள் என்று வேண்டினான். அப்போது அந்த மீன் உருவத்தில் இருந்த விஷ்ணு பகவான் பதிலளித்தார். மன்னனே, நான் மகாவிஷ்ணு. இன்றிலிருந்து ஏழாம் நாள் உலகம் முழுவதும் பிரளயத்தால் வெள்ளத்தால் அழியப் போகிறது. அப்போது ஒரு பெரிய கப்பல் உன்னிடம் வரும். அதில் நீ சப்த ரிஷிகள், ஏழு முனிவர்கள், மூலிகைகள், விதைகள் மற்றும் அனைத்து உயிரினங்களின் வகைகளையும் ஏற்றிக்கொள். பிரளயத்தின் போது நான் ஒரு பெரிய மீனாகத் தோன்றுவேன். வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு கப்பலை என் கொம்பில் கட்டிவிடு. நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று கூறி மறைந்தார். வேதங்களை மீட்டல் மற்றும் விஷ்ணு கூறியபடியே ஏழாம் நாள் பெரும் மழை பெய்து கடல் பொங்கி உலகம் நீரில் மூழ்கத் தொடங்கியது. மன்னன் சத்யவிரதன் ஒரு பெரிய கப்பலில் சப்த ரிஷிகள் மற்றும் உயிரினங்களுடன் தயாராக இருந்தான். அப்போது கடலில் விஷ்ணு பகவான் பிரம்மாண்டமான மீன் வடிவில் மச்ச அவதாரமாக தோன்றினார். மன்னன் வாசுகி பாம்பை கொண்டு கப்பலை மீனின் கொம்பில் கட்டினான். அந்த மீன் கப்பலை பாதுகாப்பாக இழுத்துச் சென்றது.
இதே நேரத்தில் விஷ்ணு கடலுக்கு அடியில் ஒளிந்திருந்த அசுரனை கொன்று அவனிடமிருந்த நான்கு வேதங்களையும் மீட்டு பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். பிரளயம் ஓய்ந்த பிறகு நீர் வற்றியது. மீட்கப்பட்ட வேதங்களின் உதவியுடன் பிரம்மா மீண்டும் உலகை படைத்தார். சத்தியவிரதன் வைவஸ்வத மனு என்று அழைக்கப்பட்டு புதிய யுகத்தின் தந்தையானார். இதுவே மச்ச அவதாரத்தின் சுருக்கமான வரலாறு ஆகும். இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகாவ்லோக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.